தங்கம் விலை கடந்த சில காலமாகவே மெல்ல குறைந்து வந்தது. இருப்பினும் கடந்த வாரம் அது சட்டென அதிகரிக்க தொடங்கியது. குறிப்பாக கடந்த மே இருபதாம் தேதி இதுவரை ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயை தொட்டது. இருப்பினும் அதன் பிறகு தங்கம் விலை சட்டென குறைந்த நிலையில் நேற்று மே இருபத்தி நாலாம் தேதி சென்னையில் டுவெண்ட்டி டூ கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னையில் கடந்த சில நாட்களாக டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத வகையில் நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை அடைந்து வருகிறது. சென்னையில் தங்கம் மற்றும் வெள்ளி வெள்ளியின் இன்றைய விலை நிலவரத்தை குறித்து பார்க்கலாம். சென்னையில் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரன் ஒன்றுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு கிராமுக்கு ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இன்றைய வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஐம்பது காசுகள் குறைந்து தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோவுக்கு ஐநூறு ரூபாய் குறைந்து ஒரு கிலோ தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.